அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர் மந்திர ஜபம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாள் பதிமூணு. இன்றைய நாள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கார்த்திகை மூன்று, புதன்கிழமை, அமாவாசை தினம். இன்று காலை பத்து இருபத்தி எட்டுக்கு மேல் அமாவாசை திதி தொடங்குகின்றது. எனவே இன்று மாலை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஏதேனும் ஓரிடத்தில் வடக்கு திசை நோக்கி அமைதியாக அமர்ந்து ஓம் பித்ருக்களே போற்றிவோம், ஓம் பித்ருக்களே போற்றிவோம், ஓம் பித்ருக்களே போற்றிவோம் என்று நூற்றி எட்டு முறை எவர் ஒருவர் சொல்லுகின்றீரோ உங்கள் முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, தொடர்ந்து நம்ம தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்களை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் முழுவதும் தினமும் காலையில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு உறங்குவதற்கு முன் சொல்ல வேண்டிய மந்திர சொல், அன்றைய நாளின் ராசி பலன், தீதி, நட்சத்திரம், நல்ல நேரம், கெட்ட நேரம், சந்திராஷ்டமம், அன்று என்ன வீட்டில் நெய்வேத்தியம் வைக்கணும், எந்த தெய்வத்துக்கு வைக்கணும், அதனால என்ன பலன் கிடைக்கும், இது போன்று வருடம் முழுவதும் தினமும் உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக தொடங்கப் போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் குறிப்பிட்டு ஒன்பது நாட்கள் செய்ய வேண்டிய தனதா யட்சினி பூஜை முறையை சொல்லித்தரப் போகின்றேன். டிஸ்பிளே எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு தினமொரு மந்திரம்னு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா இந்த குழுவின் கட்டண விவரங்கள் தருகின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.